ஏ வாங்க வாங்க.
ஏண்ணா ஜெராக்ஸே இல்லைங்கிறாரு.
அப்படியா? ஜெராக்ஸ் இல்லையா? ஜெராக்ஸ் இல்லையா?
இதில் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க சார்.
இதில் இருக்குல்ல Right, okay.
ஃபோன் நம்பர் இருக்குது.
ஏண்ணா கொடுத்து.
ஈரோடு மாவட்டம்
சொல்லுங்க.
கொடுமுடி வட்டம் வெங்கம்பூர் பி பிளாக் எல்லையூரில் எனக்கு தோட்டம் உள்ளது. அந்த தோட்டத்தில் கிணறு வாரி உத்தி பூர்வீக பூமியில் உள்ளது பூமியில் உள்ளது பூமியில் உள்ளது.
சாதாரணமாக சொல்லுங்க. சாதாரணமாக சொல்லுங்க.
இதை வந்து அன்னார் மருமகன் மகள் இருவரும் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் போலி ஆவணங்கள் தயாரிப்பட்டு அது அவர் மருமகன் சங்கரவேலை கிரயம் பண்ணி இவர் வந்து முத்துலட்சுமி மலையம்பாளையம் காவல் நிலையத்தில் புரிய பணிபுரியும் முத்துச்சாட்சி என்பவர் கணவர் இருவரும் சேர்ந்து அந்த பூமியை வாங்கி எனக்கு சொந்தமான கிணறு வாரி ஊற்றி எல்லாமே கிளீனாக வெட்டி சேர்த்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள்.
நான் அது வீடியோ எடுக்காதீங்க.
இதில் வேறு நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம மாவட்ட காவல் அதிகாரிகிட்ட புகார் மனு கொடுத்துள்ளேன்.
எவ்வளோடா இருக்கும், எவ்வளோ மதிக்கும்,
ம மதிப்பு வந்து சென்ட் இன்றைக்கி பத்து லட்ச ரூபாய்க்கு போகுதுங்க. மெயின் ரோட்லேயே
எவ்வளோ எவ்வளோடா ஏமாற்றிருக்கிறாங்க?
ஒரு அஞ்சு சென்ட் அமைச்சிருக்காங்க.
சுமார் ஐம்பது லட்ச ரூபா மதிப்பு.
ஆமாங்க ஆமாங்க.
யார் ஏமாத்துனது? யார் ஏமாத்துனது?
ம மலைமலை காவல் காவல் பெண் காவலர் முத்துசாமி அவர் கணவர் இரவோடு இரவாக எல்லாம் ஜேசி போட்டு அழித்து பெண் காவலர் முத்துசாமி முத்துலட்சுமி
பெண் காவலர் முத்துசாமியா? முத்து முத்துலட்சுமி அவங்களோட கணவரும் வந்து
ஆமாம் எல்லாம் சேர்ந்து நான் இரவோடு இரவாக நான் உடல்நல சரியில்லை காரணத்தால் ஒரு ஒம்பது மாத கா கால காலமாக நான் ஈரோட்டில் இருப்பதனால் இந்த சம்பவங்கள் நடந்துள்ளது.
என்ன ஆச்சு உங்களுக்கு உடம்புக்கு?
காட்டு மாதம்.
ஹார்ட் பேஷண்டா?
மற்றும்
ஏமாற்றி இது பண்ணி போயிட்டாங்க.
ஆமாம், ஒரு பத்து மாதம் காலமாக தோட்டத்துக்கு போகல.
தோட்டத்துக்கு போகணும்.
போகாததை பயன்படுத்தி
அதை பயன்படுத்தி ஆக்கிரமித்து எல்லாம் மண்ணெல்லாம் நிறைய விட்டு இப்போ பயிரிடத்து பயிரிட்டுருக்காங்க. எங்கள் பூமியை நாங்கள் சுத்தம் பண்ணிக்கிட்டோம்.
சுத்தம் பண்ணி விற்றுட்டாங்களா எப்படி? அவங்க அவங்க
இன்னும் விற்கலைங்க, அவங்க எடுத்து இருக்குது, அவங்க வேறு கரை பண்ணிருக்காங்க.
அவங்க பேர்ல கரையம் பண்ணிடுவோம்.
இதுபோல் பல இடங்களில் பினாமி வேர்லையுமே அவர் கணவர் வேலையும் வாங்கி போட்டிருக்காங்க.
இது தொடர்பாக நீங்கள் முறையிட்டு அவங்ககிட்ட கேட்டால் என்ன பதில் சொல்கிறாங்க?
அது நீங்கள் ஏன் என்ன உங்களுக்கு தெ தைரியம் தான் பாரு அப்படிங்கிறாங்க பொண்ணு. நம்ம எங்கள் ஏமா இருக்குது அப்படின்னு சொன்ன முத்துலட்சுமிகிட்ட இப்போ பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து பத்திரத்தை பாருங்க, பத்திரத்தை என்னை கொண்டா சொன்னால் வயசுக்கு என் வயசு கொண்டு வர சொன்னாங்க. நான் பத்திரத்தை கொண்டு படியமானா படிக்க முடியாது, நான் என்ன செய்யணும்னு செஞ்சுக்கிறேன்ட்டாங்க.
அருகாமையில் இருக்கிறோட உங்கள் இடத்தையும் சேர்த்து அவங்க பத்திரம் பதிவு அவங்க பத்திரம் பதிவு பண்ணிட்டாங்க.
ஆமாம், அபகரிச்சுட்டாங்க, பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர்?
C Nesalingam, son of V Krishnan counter.
survey நம்பரா?
போதும்.
ஓகே.